பிறந்தேன் இனி பிறவாத தன்மை வந்து எய்தினேன். பெற்றலும் பிறந்தேன் இனி பிறவாத தன்மை வந்து எய்தினேன். கற்றவர் தொழுதேற்றும் சீர் கரையூரில் பாண்டி கொடுமுடி. கற்றவர் தொழுதேற்றும் சீர் கரையூரில் பாண்டி கொடுமுடி. நற்றவ உனை நான் மறைக்கினும் சொல்லும் நமச்சிவாயவே. நற்றவா உனை நான் மறைக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. சொல்லும் நான் நமச்சிவாயவே. கோணிய பிறை சூடியை கரையூண்டி பாண்டி கொடுமுடி. கோணிய பிறை சூடியை கரையூரிற் பாண்டி கொடுமுடி. பேணிய பெருமானை பிங்கக பித்தனை பிறப்பில்லியை. பேணிய பெருமானை பிங்கக பித்தனை பிறப்பில்லியை. பானுளவரி வண்டரை கொன்றை தாரணை பட பாம்பரை. தனை பட பாம்பரை. நாணனை தொண்டன் ஊரன் சொல்லிவை சொல்லுவார்க்கில்லை துன்பமே. நாணனை தொண்டன் ஊரன் சொல்லிவை சொல்லுவார்க்கில்லை துன்பமே. சொல்லுவார்க்கில்லை துன்பமே. மனக்கவலை ஏதுமின்றி உனக்கடிமையே புரிந்து வகைக்கு மனு நூல் விதங்கள் தவறாதே. மனக்கவலை ஏதுமின்றி உனக்கடிமையே புரிந்து வகைக்கு மனு நூல் விதங்கள் தவறாதே. வகைப்படி மனோரதங்கள் தொகைப்படியினால் இலங்கி. வகைப்படி மனோரதங்கள் தொகைப்படியினால் இலங்கி. மயக்கமர வேதமுங்கொள் பொருள் நாடி. மயக்கமர வேதமுங்கொள் பொருள் நாடி.
வினைக்குரிய பாதகங்கள் துகைத்து வகையால் நினைந்து, வினைக்குரிய பாதகங்கள் துகைத்து வகையால் நினைந்து மிகுத்த பொருளாக மங்கள் முறையாலே, மிகுத்த பொருளாக மங்கள் முறையாலே வெகுட்சிதனையே துறந்து களிப்பினுடனே நடந்து, வெகுட்சிதனையே துறந்து களிப்பினுடனே நடந்து மிகுக்கு முனையே வணங்க வரவேணும், மிகுக்கும் உனையே வணங்க வரவேணும். மனத்தில் வருவோனே என்றும் அடைக்கலமதாக வந்து, மனத்தில் வருவோனே என்றும் அடைக்கலமதாக வந்து மலர்பதமதே பணிந்த முனிவோர்கள், மலர்பதமெதே பணிந்த முனிவோர்கள் வரற்கும் இமையோர்கள் என்பர் தமக்கு மனமே இறங்கி, வகைக்கு இமையோர்கள் அன்பர் தக தமக்கு மனமே இறங்கி மருட்டிவரு சூரை வென்ற முனைவேலா. திணை புனமுனே நடந்து குறக்கொடியையே மணந்து, திணை புனமுனே நடந்து குறக்கொடியையே மணந்து செகத்தை முழுதாள வந்த பெரியோனே, செகத்தை முழுதாள வந்த பெரியோனே. தெளித்த வளமே சிறந்த மலர் பொழில்களே நிறைந்த, தெளித்த வளமே சிறந்த மலர் பொழில்களே நிறைந்த திருப்பழனி வாழ வந்த பெருமாளே, திருப்பழனி வாழ வந்த பெருமாளே. இருவர் மயலோ அமளி விதமோ எனன செயலோ அணுகாத, இருவர் மயலோ அமளி விதமோ எனன செயலோ அணுகாத இருடியன்மால் அமரரடியார் இசையும் மொழிதான் இவை கேளா.
இருடியன்மால் அமரரடியார் இசையும் மொழிதான் இவை கேளா. ஒருவன் அடியேல் அலரும் மொழிதான் ஒருவர் பரிவாய் மொழிவாரோ. உனது பதத்தூள் புவனகிரிதான் உனது கிருபாகரமேதோ. உனது பதத்தூள் புவனகிரிதான் உனது கிருபாகரமேதோ. பரமகுருவாய் அணுவில் அசைவாய் பரமகுருவாய் அணுவில் அசைவாய் பவன முதலாகிய பூத படையும் உடையாய் சகல வடிவாய் படையும் உடையாய் சகல வடிவாய் பழைய வடிவாகிய வேளா பழைய வடிவாகிய வேளா. அறியும் அயனோடு அபயம் எனவே அயிலை இருள் மேல் விடுவோனே. அறியும் அயனோடு அபயம் எனவே அயிலை இருள் மேல் விடுவோனே. அடிமை கொடு நோய் பொடிகள் படவே அடிமை கொடு நோய் பொடிகள் படவே அருணகிரி வாழ் பெருமாளே. அடிமை கொடு நோய் பொடிகள் படவே அருணகிரி வாழ் பெருமாளே. வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தனென்று சொல்ல கலங்குமே. வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தனென்று சொல்ல கலங்குமே. செந்தில் நகர் சேவகா என்று திருநீறு அணிவார்க்கு மேவவாராதே. செந்தில் நகர் சேவகா என்று திருநீறு அணிவார்க்கு மேவவாராதே வினை வினைவாராதே. என்று நான் ஒருவர் இடம் இடம் நின்று கேளாத இயல்பும் என்று நான் ஒருவர் இடம் நின்று கேளாத இயல்பும் என்னிடம் ஒருவர் ஈ என்று என்ற போது அவர்க்கு இலை என்று சொல்லாமல் இடுகின்ற திறமும் இறையாம் நீ என்றும் எனைவிடா நிலையும் நான் என்று உனது நினைவிடா நெறியும் அயலார் நிதி ஒன்றும் நயவாத மனமும் மெய்நிலை நின்று நெகிழாத திடமும் உலகில் தீயென்று பேயென்று நாயென்று பிறர்தமை தீங்கு சொல்லாத தெளிவும் திறமொன்று வாய்மையும் தூய்மையும் தந்து நின் திருவடிக்கு ஆளாக்குவாய். தாயென்று சென்னையில் கந்தகோட்டத்துள் வளர் தலமோங்கு கந்தவேலே. சண்முகத்துய்யமணி உன்முகச் சைவமணி சண்முகத் தெய்வமணியே சண்முக தெய்வமணியே. பரதாமணி நீ என ஊரில் பரதாமணி நீ என ஊரில் வருகாதெதுதான் அதில் வாராது. பரதாமணி நீ என ஊரில் வருகாதெதுதான் அதில் வாராது. இரதாதிகளால் நவலோகம் மிடவேகரிய மிதிலேது. சரதாமரையோதும் அயன்மாலும் சகலாகம நூலறியாத பரதேவதையால் தருசேயே பரதேவதையால் தருசேயே பழனாபுரிவாள் பெருமாளே பழனாபுரிவாள் பெருமாளே. அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும். அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும். வெஞ்சமரில் அஞ்சல் என வேல் தோன்றும். நெஞ்சில் ஒரு கால் இணைக்கும் இரு காலும் தோன்றும். முருகா என்று ஓதுவார் முன் முருகா என்று ஓதுவார் முன் நாடி தேடி தொழுவார் வாழ் நாணத்தாக திரிவேனோ. நாடி தேடி தொழுவார் வாழ் நாணத்தாக திரிவேனோ. மாடக்கூடற்பதிஞான வாழ்வை சேரத் தருவாயே. மாடக்கூடற்பதிஞான வாழ்வை சேர தருவாயே. பாட காதர் புரிவோனே பாலை தேனுத்தருள்வோனே. பாட காதர் புரிவோனே பாலை தேனுத்தருள்வோனே. ஆடத்தோகை கிணியோனே ஆனை காவில் பெருமாளே. ஆடத்தோகை கிணியோனே திரு ஆனை காவில் பெருமாளே. திரு ஆனை காவில் பெருமாளே. இருவினையின் மதிமயங்கி திரியாதே எழுநரையில் உழலு நெஞ்சூட்டலையாதே. பரமகுரு அருள் நினைந்திட்டு உணர்வாலே பரவுதரிசனையை எந்த கருள்வாயே. தெரி தமிழை உதவு சங்க புலவோனே சிவன் அருளும் முருக செம்பொரு கலலோனே. கருணை நெறி புரியும் அன்பர் கெளியோனே. கருணை நெறி புரியும் அன்பர் கெளியோனே. கனக சபை மருவு கந்த பெருமாளே. கனக சபை மருவு கந்த பெருமாளே. படிக்கின்றிலை பழனி திருநாமம் படிப்பவர்தால் முடிக்கின்றிலை. முருகா என்கிளை முசியாமலிட்டு மிடிக்கின்றிலை. பரமானந்தம் மேற்கொள விம்மி விம்மி நடிக்கின்றிலை. நெஞ்சமே தஞ்சம் ஏது நமக்கினியே. நெஞ்சமே தஞ்சம் ஏது நமக்கினியே நமக்கினியே.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோர, ஞானவேல் முருகனுக்கு ஞான தண்டாயுதபாணி சுவாமிக்கு அரோகரம். திருச்சிற்றம்பலம்.
சிற்றம்பலம் பெரியவர் பற்றி போங்க முறையுடைய இருபத்தி ஏழு மணி மீதிலே.